பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய மன விருப்பத்தை எல்லாம் நான் தேவனிடத்தில் அறிக்கையிட்டிருக்கிறேன். எப்பொழுது என்னுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேற்றப்படும்? அநேக ஆசைகளோடு கனவுகளோடு நான் இருக்கிறேன். என்னுடைய ஆசை விருப்பமெல்லாம் எப்பொழுது நிறைவேறும் என்று தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மன விருப்பத்தின்படி நான் எல்லாவற்றையும் செய்து தருவதற்கு சித்தமுள்ள தகப்பனாய் இன்றைக்கும் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் சங்கீதம் நான்காம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளையெல்லாம் நிறைவேற்றுவாராக. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளையெல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் மன விருப்பத்தின்படியே நான் எல்லாவற்றையும் தருவேன், உங்களுக்கு ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் அநேக விருப்பத்தோடு காணப்பட்டு கிடக்கிறார்கள். எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நல்ல ஒரு தொழில் செய்யணும், நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கணும், வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், கடன் இல்லாமல் வாழ வேண்டும், உலகத்தானோடு இருப்பது மட்டுமல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயும் நான் நிலையாய் நின்று கொடுக்க வேண்டும் என்று இப்படி பல ஆசைகளை மனதிலே வைத்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. இந்த ஆசையெல்லாம் எப்பொழுது நிறைவேறும்? இந்த ஆசையெல்லாம் எனக்கு என் கண் முன்பாக நிறைவேற்றப்படுமா? நான் மரித்த பிற்பாடுதான் இவையெல்லாம் நிறைவேற்றப்படுமா? நான் உயிரோடு இருக்கும்போது என் கண்கள் காண நான் ஆசைப்பட்டதையெல்லாம் நான் சாதிக்க என்னால் முடியுமா என்று அநேகர் பல கேள்விகளோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மன விருப்பத்தின்படியே நான் உனக்கு தரப்போகிறேன். நீ என்ன மனசில் நினைச்சிருந்தாயோ அந்த காரியத்தை நான் உனக்கு வாய்க்க பண்ணி தருவேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கக்கூடியவர். உன் விருப்பத்தை உன் அம்மா கிட்ட சொல்ல முடியாமல் இருக்கலாம், உன் பெற்றோர்களிடத்தில், உன்னுடைய உறவுகளிடத்தில், உன்னுடைய சகோதரர்களிடத்தில், உன்னுடைய நட்பு வட்டாரத்தில் சொல்ல முடியாமல் இருக்கலாம். எனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கிறது, ஆனால் எனக்கு அதை நிறைவேற்ற முடியாது, என்னை கேலி கிண்டல் பண்ணுவார்களே, உனக்கெல்லாம் இந்த ஆசை தேவைதானா அப்படி என்று ஒரு கேள்வி வந்துவிடுமே என்றெல்லாம் நீ இருதயத்துக்குள் நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயத்தின் உன் மனசின் விருப்பப்படியே எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி தருவேன் மகனே, தருவேன் மகளே என்று ஆவியானவர் இன்றைக்கு குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் நல்லா படிக்கிறேன், நான் நல்லா டெஸ்ட் எழுதிட்டேன், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, நல்ல ஒரு தொழில் செய்யணும்னு விரும்பினேன், நல்ல ஒரு மணமகன் நல்ல ஒரு மணமகள் எனக்கு கிடைக்கணும்னு நான் விரும்புகிறேன். இப்படி பல ஆசைகள். மனிதனாய் நாம் இந்த உலகத்தில் இருக்கிற நாள் வரைக்கும் நமக்கு அநேக ஆசைகள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. ஆண்டவர் இந்த பூமியை நமக்காக சிருஷ்டித்து வைத்திருக்கிறார். இந்த பூமியில் நாம் வாழ்கிற நாள் வரைக்கும் நம்முடைய ஆசைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி தருவார். இந்த பூமியில் எவையெல்லாம் மனுஷன் உருவாக்குகிறானோ, எவையெல்லாம் அவன் தயாரிக்கிறானோ, அதையெல்லாம் ஆண்டு கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு ஜீவனத்தையும் நமக்கு கிருபையும் தந்திருக்கிறார். நாம் தேவ பிள்ளைகளாய் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கும்போது அந்த காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். நாம் மனுஷனிடத்தில் போய் கேட்க முடியாது, நாம் வேறு ஒரு நபரிடத்தில் போய் கேட்க முடியாது. ஆனால் நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்பீர்களே ஆனால் நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை அவர் நிறைவேற்றி தருவதற்கு அவர் வல்லமை உள்ள தகப்பன். எத்தனை பேர், ஆண்டவரே நான் இந்த காரியத்தை கேட்டுட்டே இருக்கிறேன், என் ஆசை எப்பொழுது நிறைவேறும், நான் ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன், நான் ஒரு சொந்த கார் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், இத்தனை நாளும் வாடகை வீட்டிலே இருந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு புது வீடு கிடைக்குமா, நான் நிலம் வாங்குவேனா, நான் வெளிநாடு செல்வேனா, நான் இந்த படிப்பு படிச்சிருக்கிறேன், நல்ல முறையில் தேர்வு எழுதி வெற்றியும் பெற்றுவிட்டேன், எனக்கு அரசு வேலை கிடைக்குமா, இப்படி பல ஆசைகளோடு நீங்கள் தேவ சமூகத்தில் அழுது கேட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ஆசையை, அந்த மன விருப்பத்தை நான் உனக்கு செய்து தருவேன், நான் உனக்கு அதை நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பயந்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் நான் இந்த பெரிய இடத்துல இன்டர்வியூக்கு எப்படி போவேன், அந்த பெரிய மனுஷர்கள் முன்பாக நான் எப்படி பேசுவேன், ஆனால் எனக்கு அந்த இடத்துல வேலை கிடைச்சா நல்லா இருக்குமே, என் வாழ்க்கை முன்னேறுமே, என் குடும்பம் வளர்ச்சி அடையுமே, என் குடும்பம் பின்தங்கி இருக்கிறது, என் வருமானத்தை வைத்து தானே என் குடும்பம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது, என் வருமானத்தை நம்பிதானே என் குடும்பம் இருக்கிறார்கள், என் பெற்றோர் இருக்கிறார்கள், என் உடன்பிறப்பு இருக்கிறார்கள், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கட்டும்னு சொல்லி ஆசையோடு வாஞ்சித்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், உன் மன விருப்பத்தின்படியே ஆக கடவது, உன் மன விருப்பத்தின்படியே நான் நிறைவேற்றி தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏது காரியம் உனக்கு தடையாய் நிற்கிறதோ, நீ பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறாய், வெளிநாட்டுக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறாய், அந்த காரியம் தடையாய் காணப்பட்டு கிடக்கிறதல்லவோ, என்னுடைய ஆசையே நான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்க வேண்டும் என்ற அந்த ஆசையோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய மகனே, உன்னை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் ஆசையை நான் நிறைவேற்றி தருவேன். மகளே, உன் ஆசையை நான் நிறைவேற்றி தருவேன். நர்சிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, அந்த இடம் எனக்கு கிடைக்காதா, அந்த அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த காலேஜில் நான் படிக்கிறதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சகோதரியை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மன விருப்பத்தின்படியே நான் நிறைவேற்றி தருவேன். இந்த வியாதி என்னை விட்டு விலகணும், அது எனக்கு மனதுக்கு ஆசையாக இருக்கிறது. இந்த பிரச்சனை என்னை விட்டு விலகணும், அது எனக்கு மனசுக்கு ஆசையாக இருக்கிறது. ஏது ஏது காரியங்களில் உங்கள் மனதை சஞ்சலப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் விடுதலை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைய காலை பொழுதில் உன் மன விருப்பத்தின்படியே நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் மன விருப்பத்தின்படியே நான் நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தை எனக்குத்தான், என் குடும்பத்துக்குத்தான், என் பிள்ளைகளுக்குத்தான், என் ஊழியத்துக்குத்தான் இந்த வார்த்தையை நான் பிடித்து கொள்ளுகிறேன். ஆண்டவரே, நீர் எனக்கு ஆலோசனை தருவீரப்பா. என் மன விருப்பத்தை அறிந்து எனக்கு ஆலோசனை தந்து என்னை வழிநடத்தக்கூடிய தெய்வம் நீர் என்பதை நான் விசுவாசித்து உம்முடைய பாதபடியில் என் மன விருப்பத்தை எல்லாம் ஊற்றி கொடுக்கிறேன். அன்னாள் தேவ சமூகத்தில் அவளுடைய மன விருப்பத்தை ஊற்றி கொடுத்தாள். எனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனி கிடைக்கணும் என்று ஆவியானவருடைய சமூகத்தில் அவள் ஊற்றி கொடுத்த போது அவளுக்கு ஒரு கர்ப்பத்தின் நன்மையை கொடுத்தது போல ஆண்டவர் சொல்லுகிறார், கர்ப்பங்கள் திறக்கப்பட போகிறது. சத்ருவானவன் அடைத்து வைத்திருக்கக்கூடிய சில கர்ப்பத்தில் ஆவியானவருடைய கரம் வைக்கப்பட போகிறது. வருடக்கணக்காய் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் கர்த்தர் ஜெயத்தை தரப்போகிறேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, நீர் எங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றி தந்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடும்பத்தின் விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே அப்படியே செய்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.